Welcome to Sakthi Infotech. அடிப்படை தமிழ் பாடம் 39. இந்த லெசனில் நாம் எழுத்துக்கூட்டி படித்தல் பயிற்சி பாடம் 21 பார்க்க போகிறோம். இந்த லெசனில் ஈ வரிசை வரைக்கும் இருக்கிற எழுத்துக்களை சேர்த்து படிக்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம் இல்லையா, கீ, ஞீ, சி, அந்த லெட்டர்ஸ் எல்லாம் சேர்த்து எப்படி வார்த்தைகளாக படிக்க போகிறோன்றதை கற்றுக்க போகிறீங்க. ஓகே, நான் 2 டைம்ஸ் சொல்கிறேன், கேளுங்க. நீங்கள் எழுத்து கூட்டி 3 தடவை சொல்லணும், சரியா? சொல்லும்போது இந்த எழுத்துக்களை கவனித்து சொல்லணும். கீ தா கீதா, கீ தா கீதா சொல்லுங்க.
கீதா தா Geetha Geetha
Geetha Geetha Geetha Geetha Geetha Geetha
Geetha, Geetha,
Geetha Geetha
தா கீதா
கீதா.
Geetha, Geetha.
Geetha Geetha
Geetha Geetha
ம்.
Geetha Geetha.
Geetha.
ஆமாம், கீதா அப்படின்னா சிலருக்கு பேர் வைப்பாங்க கீதா அப்படின்னு. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கீதான்ற பேரில் இருக்காங்களா? ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி
கீதானா என்னது?
பேர். விவான் இருக்காங்களா? விவான் யாரு?
ரிலேட்டிவ்.
ஓகே ஓகேம்மா.
பாட்டியாங்க.
பாட்டியா? கீதா பாட்டியா? ஓகேம்மா. அடுத்தது நம்பர் 2, கீ ரி கீரி. கவனிங்க, கீ ரி கீரி கீ ரி கீரி சொல்லுங்க.
கிரி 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 கிரி
ரி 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 ரி.
கீரினா என்ன? மங்கோஸ் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. இந்த கீரி பிள்ளைக்கும் பாம்புக்கும் அப்பப்ப சண்டை வரும் தானே?
ஆமா.
ஆமா.
ஏன்பா சண்டை போடுது ரெண்டும், கீரி பிள்ளையும் பாம்பும்?
வச்சிருக்கேன் நானு.
என்ன வச்சிருக்கிறதால?
இருக்கும்.
ஓஹோ, ஓகே ஓகே. அடுத்தது நம்பர் 3 கவனிங்க. சி இ கி ரா இம் சீக்கிரம். சி இ கி ரா இம் சீக்கிரம்
சி சி
சொல்லுங்க.
ஹ சி ரா இம் சீக்கிரம்.
சீக்கிரம்.
சி ரா இம் சீக்கிரம்.
ஈ
சீக்கிரம்னா என்ன?
பாஸ்ட்.
சூன் இல்லைன்னா ஹரி அப். இப்போ கூட பாருங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, நீங்கள் கொஞ்சம் லேட்டாக எழுந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? வேக வேகமாக ப்ரஷ் பண்ணிட்டு வேக வேகமாக குளிச்சுட்டு சாப்பிட்டு கிளம்புவீங்கல்ல? ஆமாம், பிரகதிஸ்ரீ அப்படி பண்ணுவீங்களா? அப்பப்போ தூங்கிட்டு ரொம்ப லேட்டாக எழுந்துக்கிறது
அம்மா அண்ணனை ஸ்கூல் விட்டு வர வரைக்கும் நான் தூங்கிக்கிட்டு தான் இருப்பேன். அம்மா வந்தோடனே நான் எழுந்திரிச்சிருவேன்.
ஏன்? ஓகே ஓகே, எழுந்திருச்சு அதுக்கப்புறமா ப்ரஷ் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு போவீங்களா?
ஆமா.
ஓகேம்மா.
அப்புறம் எல்ஆர்டிக்கு லேட் ஆகி எல்ஆர்டியில டேப் பண்ணிட்டு அந்த லிஃப்ட் ஆன் பண்ணிக்கிட்டே இருந்தா லிஃப்ட் வந்து அப்புறம் எல்ஆர்டியில ஏறி போயிரும்.
ம், ஓகே ஓகேம்மா.
வணக்கம் சார்.
வாங்க விபினேஷ், வணக்கம். அடுத்தது நம்பர் 4, சீதா. சீதா சீதா சீதா.
சீதா சீதா Sita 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 Sita
Sita Sita
Sita அப்படின்னா சிலருக்கு பேர் வைப்பாங்க சீதா அப்படின்னு. உங்களோட ஃப்ரெண்ட்ஸில் ரிலேட்டிவ்ஸ் யாராவது சீதான்ற பேரில் இருக்காங்களா? மேபி நிறைய பேர் சீதான்ற பேரில் இருப்பாங்க இல்லையா? ஓகே. அடுத்தது உங்களில் பல பேருக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரூட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சி தா இப் ப ழ இம், சீதா பழம். சி தா இப் ப ழ இம், சீதா பழம். ஒரு ஒரு எழுத்தா சொல்லிட்டு வார்த்தைகளா சொல்லணும்.
Sita இப் ப ல இம் சீதா பழம்.
சி தா இப் ப ழ இம், சீதா பழம்.
சீ தா இப் ல இம் சீதா பழம்.
Sita
தா
Sita பழம்.
ப ல இம் சீதா பழம்.
யாராவது இந்த சீதா பழம் சாப்பிட்ருக்கீங்களா? எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
நான் சாப்பிட்டிருக்கேன்
நான் சாப்பிட்டிருக்கோம்.
விவான், நீங்க எப்போ விவான் சாப்பிட்டீங்க சீதா பழம்?
சம்டைம்ஸ்
இந்தியாலையா? ஆனால் சீதா பழம் வந்து ரொம்ப கோல்டு, அதை சாப்பிட்டீங்கன்னா கோல்டு ஆகுன்றதால நிறைய தண்ணி குடிக்க சொல்லுவாங்க, அப்படி தானே?
சார்.
ஆமாம்.
சார்,
சொல்லுங்க விபினேஷ்.
அதுக்குள்ள கொட்டையும் இருக்கும்.
அதுக்குள்ள ஒரு கொட்டை கொட்டையா இருக்கும், சின்ன சின்னதா.
ஆமாம், இதுக்குள்ள நிறைய கொட்டை இருக்கும்ல.
ஆமா, அத நான் துப்பிடுவேன்.
ஒண்ணு ஒண்ணுத்துக்கும்.
ஆமாம், ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயும் நிறைய, இந்த ஒரே ஃப்ரூட்டுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 20-30 சீட்ஸ் கிட்ட இருக்கும் இல்லையா? 30-40 கொட்டை இருக்கும். ஆமாம், ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்கே நம்ம ஒரு ட்ரீ மேக் பண்ணலாம்.
அப்பா கொஞ்ச நேரம் தான் துப்புவாங்க என்னோட அப்பா.
ஓகே ஓகேம்மா. போதி தர்மன் பார்த்தீங்களா, அந்த சீடை வச்சு ட்ரீயை மேக் பண்ணலாமா?
ஆமா.
ஓகேம்மா.
ஆமா, என்னோட பாட்டி, அது பாட்டி பேரு அம்மியா.
ஆ
ஆனா அம்மியா வந்து சொன்னாங்க, கிட்ட கீழே போய் பண்ணலாம் சொன்னாங்க.
ஓகே ஓகேம்மா. அடுத்தது நம்பர் 6 பாருங்க. கா இன் நீ இர் கண்ணீர். கா இன் நீ இர் கண்ணீர். சொல்லுங்க.
கா இன் நீர் கண்ணீர். கா இன் நீர் கண்ணீர். கா இன் நீர் கண்ணீர். கா இன் நீர் கண்ணீர். கா இன் நீர் தண்ணீர். கா இன்
கண்ணீர்னா என்ன?
அழுகிறது.
அழுவுறது. எனக்கு சாக்லேட் வேணும் அப்படின்னு யாராவது அழுவீங்களா?
அழுக மாட்டேன்.
கிருத்திகா அழுவாங்களா? கிருத்திகா நீங்க அடம் பிடிப்பீங்களா, எனக்கு சாக்லேட் வேணும், எனக்கு டாய்ஸ் வாங்கி கொடுங்க, பிஸ்கெட் வாங்கி கொடுங்கன்னு? கிண்டர் ஜாய்க்கு தான் அடம் பிடிப்பீங்களா? அந்த கிண்டர் ஜாய்க்குள்ள ஒரு குட்டி குட்டி டாய்ஸ் இருக்கும்ல?
ஆமா.
ஆமா, ஒரு சைட்ல வந்து உங்களுக்கு அந்த பால்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, கிரீம் இருக்கும். ஒரு சைட்ல வந்து டாய் வச்சிருப்பாங்கல்ல?
அங்க உள்ள குட்டி டாய் இருக்கும் கிண்டர்.
ஓகே ஓகேம்மா, ரைட். ஆனால் அந்த மாதிரி அடம் பிடிக்கக்கூடாது, அழக்கூடாது, தைரியமாக இருக்கணும், சரியா? லிஷா, நீங்கள் எப்படி அழுவீங்களா, தைரியசாலி பையனா?
தைரியசாலி.
தைரியசாலி தான், சில சமயத்தில் அழ வச்சிருவாங்க தானே? ஓகே, அடுத்தது மேகா. அது எனக்கு தைரியசாலின்னு தெரியும். மேகா, நீங்கள் ரொம்ப பிரேவான பொண்ணு தானே, தைரியமான பொண்ணு தானே?
ஆமா, ஏன்னா நான் பிகி பேங்க் வச்சிருக்கேன்னா அம்மா ஏதாச்சும் எனக்கு வாங்கி தரலைன்னா என்னோட பிகி பேங்க் எடுத்து ஏதாச்சும் வாங்கிடுவேன்.
ஆஹா, சேவ் பண்ணி வச்சிருக்கீங்களா காசு நீங்கள்?
ஆமா.
பாருப்பா. ஆஹா, இப்போவே சேவ் பண்ணி உங்களுக்கு தேவையான திங்ஸை நீங்களே வாங்கிக்கிறீங்களா?
ஆமா.
சூப்பர் சூப்பர், நல்ல பழக்கம். நம்பர் 7, த இன் நீ இர் தண்ணீர். த இன் நீ இர் தண்ணீர். சொல்லுங்க.
தாயின் நீர் தண்ணீர். தாயின்
நீர் தண்ணீர். தா இன் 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 தண்ணீர். தா இன் நீர் தண்ணீர். தா இன் நீர்
தண்ணீர்னா என்ன?
வாட்டர்.
வாட்டர். இந்த வாட்டர் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது தெரியுமா?
குடிக்கிறதுக்கு, தண்ணி
தண்ணி குடிக்கிறதுக்கு. அப்புறம்
குளிக்கிறதுக்கு,
குளிக்கிறதுக்கு, சமையல் பண்றதுக்கு, அப்புறம் வேற எதுக்கு?
குளிக்கிறதுக்கு, கை கழுவுறதுக்கு,
கை கழுவுறதுக்கு, பயிர் வைக்கிறதுக்கு, பாத்திரம்
பாத்திரம் தேய்க்கிறதுக்கு.
பயிர்,
தேய்க்கிறதுக்கு, அப்புறம் பயிர் வைக்கிறவாங்க இல்லையா, பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சு விவசாயம் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு நிறைய தண்ணி வேணும்ல. செடி கொடிக்கு. ஆமா, செடிக்கெல்லாம் யார் தண்ணி ஊத்துவீங்க?
தண்ணி இல்லாம யாராலையும் வாழ முடியாது.
அபிஷேகம்,
அபிஷேகம் பண்றதுக்கு. ஆமா, லிஷான் பாருங்க, சாமிக்கு அபிஷேகம் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க?
சார்
தண்ணி.
செடிக்கு தண்ணி ஊத்துறதுக்கு,
ஆமா, செடிக்கு தண்ணி ஊத்துறதுக்கு. அப்புறம் சொல்லுங்க விபினேஷ்.
சார் தண்ணி இல்லாம யாராலையும் உயிர் வாழவே முடியாது.
ஆமா, இந்த உலகத்துல எந்த ஜீவராசாலையுமே தண்ணி இல்லாம இருக்கவே முடியாது. ரொம்ப முக்கியமானது ஒண்ணு. ஓகே, அடுத்தது உங்க எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஃபெஸ்டிவல் தீபாவளி. தீபாவளி.
தீபாவளி.
தீபாவளி. தீபாவளி.
தீபாவளி
தீபாவளி.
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 தீபாவளி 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 தீபாவளி.
யாரெல்லாம் தீபாவளிக்கு இந்த மாதிரி பட்டாசு வெடிப்பீங்க, கலர் கலர் கோலம்லாம் போடுவீங்க? ஆஹா, சூப்பர். பிடிக்குமா? இருங்க, சொல்லுங்க விவான். விவான் ஏதோ சொல்றாங்க, சொல்லுங்க விவான். அன்மியூட் பண்ணிக்கோங்க. விவான், நீங்க வீட்டில் செலிப்ரேட் பண்ணிருக்கீங்களா தீபாவளி ஃபெஸ்டிவல்லாம்? இந்த பட்டாசுலாம் வெடிச்சிருக்கீங்களா? ஓகே ஓகே அம்மா. சொல்லுங்க விபினேஷ்.
எதனா பண்டிகைனாலும் சாமிக்கு எதனா பிறந்த நாள்லாம் தீபாவளி இது பண்ணுவாங்க.
ம். ஆமா, தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா புது ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு பட்டாசுலாம் வெடிப்பாங்க, கலர் கலர் கோலம் போடுவாங்க. முக்கியமா வீட்டில் கறி குழம்பு இட்லி செய்வாங்க. காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு. ஆமா, எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். விவானுக்கு பிடிக்குமா கறி குழம்பு இட்லி?
ஆமா,
சூப்பர், என்ன மாதிரியே இருக்கீங்க விவான் நீங்களும். வெரி குட். நல்லா சாப்பிடணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
சார் எனக்கு பிடிக்கும்.
ஓகே ஓகே, கிருத்திகாவுக்கும் பிடிக்குமா? ஆமா, கிருத்திகாவுக்கும் ரொம்ப பிடிக்குமா?
தீபாவளி பண்ணுவாங்க.
ஓகேம்மா, நம்பர் 9 கவனிங்க. தி பா இம் தீபம். தி பா இம் தீபம். சொல்லுங்க.
தீபாயும் தீபம் தீபாயும் தீபம் தீபாயும் தீபம் தீபாயும் தீபம் தீபம்.
தீபம்னா என்ன?
விளக்கு.
லேம்ப், விளக்கு.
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 யார் யாரெல்லாம் இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீடு ஃபுல்லாக விளக்கேற்றுவீங்க? கார்த்திகை தீபம்.
கார்த்திகைக்கு
ஆமாம், கார்த்திகை தீபத்துக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி அகல் விளக்கு நிறைய வாங்கிட்டு வருவோம்.
அது தீபாவளிக்கும் தானே போடுவான்.
ஆமாம்,
தீபாவளிக்கு
தீபாவளி கழிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு இந்த மாதிரி விளக்கு ஃபுல்லாக வச்சு வீடே ரொம்ப அழகாக இருக்கும்.
நான் தீபாவளியில சேலை தான் போட்டு போவேன்.
ஓ, தீபாவளியில் விளக்கேற்றுவீங்களா?
குட்டி சேலை, குட்டி சேலை போட்டு போவேன்.
குட்டியா? Okay okay right. சொல்லுங்க விவான், என்ன சொல்லணும்?
வீடு ஃபுல்லா நான் விளக்கேத்தி வச்சிருப்பேன்.
ஆமாம், நாங்கள் கூட என்ன பண்ணுவோம்னா வீடு ஃபுல்லாக மொட்டை மாடியில், வாசலில், படிக்கட்டில் எல்லா இடத்துலையும் விளக்கு அழகாக இருக்கும் வீடு இல்லை?
ஆமா.
ஓகே.
நிறைய நிறைய வச்சு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி,
ம். போதி தர்மன், நீங்கள் விளக்கு ஏற்றுவீங்களா அந்த மாதிரி?
விளக்கெல்லாம் வச்சு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி நல்லா.
சார்,
சொல்லுங்க விபினேஷ்.
வாசப்படியில தான் நிறைய வைப்பாங்க.
ஆமாம், வாசப்படியிலே கிட்டத்தட்ட ஒரு 15 விளக்கு 20 விளக்கு வைப்பாங்க. வெளியே கோலம் போட்டுட்டு அந்த கோலத்தில் விளக்கு வைப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும்.
சுத்தி அப்படியே சுத்தி வைப்பாங்க.
ஆமாம், சுற்றி வைக்க மாட்டாங்க, அங்கே விளக்கு தான் வைப்பாங்க. சுற்றியெல்லாம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. சுத்தினா எந்த சுத்தி சொல்கிறீங்க?
சார்
ஹேமர் அந்த சுற்றி ஆணி அடிப்புமே அதுவா?
சார்
அந்த சுத்தி இல்ல, சுத்தி வைப்பாங்கன்னு சொன்னேன்.
ஆ. ஓ, அது ரவுண்டாக சுற்றி வைப்பாங்களா? நான் கூட சுற்றி வைப்பாங்கன்னொடனே ஆணி அடிக்கிற ஹேமர் எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சிருவீங்களோன்னு பார்த்தேன்.
சார்,
சொல்லுங்க லிஷான்.
நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் வந்து வீட்டுல பூரா நான் அந்த தீப்பெட்டி வச்சிருக்கேன்.
இப்போவும் நீங்கள் சின்ன புள்ள தான், இப்போ வளர்ந்துட்டீங்களா?
எல்லாம்
ஆஹா, ஓகே ஓகே ரைட். அடுத்தது
அண்ணி வந்து 5 வயசு இருக்கும் போதுதான்.
ஓகே ஓகே லிஷான். நம்பர் 10, நீ இ சா இல் நீச்சல். நீ இ சா இல் நீச்சல். இந்த இடத்துல இச்சுன்ற சவுண்ட் வரும். நீ இச்சு சா இல் நீச்சல். சொல்லுங்க.
இல் நீச்சல், நீ இச்சாயில் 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 நீச்சல்.
நீச்சல்னா என்ன?
Swimming pool.
யாருக்கெல்லாம் நீச்சல் அடிக்க தெரியும்?
ஸ்விம்மிங் பூல் எனக்கு தெரியாது.
அச்சச்சோ, கத்துக்கணுமே. மேகாவுக்கு அங்க பாருங்க, மேகா வந்து நீச்சல் கிளாஸ் போறீங்க தானே, ஸ்விம்மிங் கிளாஸ்க்கு?
எனக்கு கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
போதி தர்மன், நீங்களும் ஸ்விம்மிங் கிளாஸ் போறீங்களா?
ஓகே ஓகேம்மா. சொல்லுங்க லிஷான். இருங்க விவான், இருங்க. சொல்லுங்க லிஷான்.
அதுக்கப்புறம் உங்க பையன்
நான் வந்து போன வாட்டி எனக்கு நான் ஸ்விம்மிங் கிளாஸுக்கு போயிட்டு இருந்தேன். சளி பிடிச்சதுனால நான் இப்ப போகல. ஆனா எனக்கு வந்து இன்னும் ஸ்விம் பண்ண தெரியும்.
ஓகே ஓகேம்மா. சளி பிடிச்சா கூட நீங்கள் என்ன பண்ணணும்னா மிளகு ரசம்லாம் வச்சு கொடுக்க சொல்லுங்கள், மம்மி தருவாங்க. நீங்கள் அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சளியெல்லாம் சரியாக போயிடும். நீங்கள் திரும்ப போய் ஸ்விம் பண்ணலாம். ஓகேவா?
ஓகே.
ஓகே. கிருத்திகா, நீங்கள் கற்றுக்கலையா ஸ்விம்மிங்? கிருத்திகா வாய்ஸ் கேட்கலாமா? சரி ஓகே, மைக்கில் ஏதோ பிரச்சனையாக இருக்குது. சொல்லுங்கள் விவான். கொஞ்ச நேரம் இருங்க கிருத்திகா.
எனக்கு ஸ்விம் பண்ண தெரியும்.
எப்போ கற்றுக்கிட்டீங்க ஸ்விம்மிங்?
போயிட்டு ஸ்விம்மிங் கிளாஸ் மேகா மேகா தான் அது.
ஓஹோ, அப்படியே தண்ணிக்குள்ளெல்லாம் போய் நீச்சல் அடிச்சுட்டு மேலே வருவீங்களா?
ஆமா.
ஆஹா, சூப்பர், வெரி குட், நல்லா கற்றுக்கிட்டு இருக்கீங்க. ஓகேம்மா, கொஞ்ச நேரம் மியூட்டில் இருங்க. நான் உங்களுக்கு இதை ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன், வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன். நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணணும். எல்லாருமே முதல்ல எழுத்துக்கூட்டி படிக்க ட்ரை பண்ணுங்க, அதுக்கப்புறம் வார்த்தைகளாக சொல்லலாம். கீ தா கீதா, கீ ரி கீரி, சி இ கி ரா இம் சீக்கிரம், சி தா சீதா, சி தா இ ப ழ இம் சீதா பழம், க இன் நீ இர் கண்ணீர், த இன் நீ இர் தண்ணீர், தி ப வ லி தீபாவளி, தி ப இம் தீபம், நீ இ ச இல் நீச்சல். ஓகேம்மா. விவான், நீங்கள் படிங்க பார்க்கலாம் இப்போ.
சீதா சி
ஃபர்ஸ்ட் நல்லா பாரு என்ன இருக்குன்னு.
கீ.
கீ.
கீ தா கீதா.
ஓகே, 2.
கி கி கிரி.
ஓகே.
சி இ கி ரா இம் சீக்கிரம்.
ஓகே.
சீதா சீதா.
ஓகே.
சீதாப்பழம்.
சூப்பர். 6.
கண்ணீர்.
7.
தண்ணீர்.
ஆம்.
தீபாவளி.
ம்.
தீபம்.
ம்.
நீச்சல்.
அருமையா படிக்கிறீங்க யுவான், வெரி குட். வார்த்தைகளாவே படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, சூப்பர். அடுத்தது அருமையா படிக்கிறீங்க யுவான், வெரி குட்.
Thank you.
அடுத்தது மேகா சொல்லுங்க.